<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பலகுடை நீழலும் தம் குடைக்கீழ்க் காண்பர் அலகுடை நீழலவர். அப்படின்னு என்ன அர்த்தங்க? பல குடை அப்படின்னு சொன்னால் அரசர்கள், எத்தனை அரசர்கள் வேணால் இருக்கட்டுங்க, அவர்களுக்கு வெண்கொற்ற குடையெல்லாம் இருக்கும். சரிங்களா? அவங்க ஆட்சி அதிகாரத்தை காட்டு காட்டுவதற்காக ஒரு பெரிய குடை, வெண்கொற்ற குடை இருக்கும். அதனுடைய நிழல் இருக்கும், அதில் தான் மக்கள் வசிப்பார்கள் அப்படின்லாம் சொல்லி நிறைய புலவர்கள்லாம் பாடுவாங்க. பல குடை நீழலும். அப்படிப்பட்ட அரசர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து யாரை நம்பி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் உழவர்களை நம்பி இருக்கின்றார்கள். அரசர்களையும் வாழ்விப்பவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் உழவர்கள். அர அரசர்களுக்கும் உணவு கொடுப்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த உழவர்கள் தான். புரியுதுங்களா? அலகுடை அப்படின்னு சொன்னால் நெல்லுடைய, நீழலவர் அப்படின்னு சொன்னால் நிழலில் உள்ளவர்கள் யார்? உழவர்கள். சரிங்களா? என்னதான் நீங்கள் ஒரு பெரிய குடையை நீங்கள் பிடிச்சிருந்தாலும் அலகுடை அப்படின்னு சொன்னால் நெல் அப்படின்ற ஒரு விஷயம் யார்கிட்ட இருக்குது? உழவர்கள்ட்ட இருக்குது. சரிங்களா? அதனால் உழவர்கள் யார்? அரசர்களை விட சிறந்தவர்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.